Welcome to Sahas academy. தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, 2025இல் வரக்கூடிய tnpsc தேர்வுகளில் குரூப் 2, குரூப் 4, குரூப் 2A இந்த தேர்வுகளுக்கான வகுப்புகளை எப்படி படிக்கிறது அப்படின்ற கூடிய ஒரு ஸ்டடி பிளானை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ. ரொம்ப சுருக்கமான வீடியோவாக தான் இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல் 45 நாட்கள் பிளானை வந்து நம்ம சேனலில் வந்து ஆரம்பிக்கிறோம். 45 டேஸில் என்னென்ன பாடங்கள், எத்தனை பாடங்கள்னா 30 பாடங்கள் இதில் நம்ம நடத்திடுவோம். நடத்தி உங்களுக்கு 2025ன்னு போட்டு ஒரு பிளேலிஸ்ட் ரெடி பண்ணி உள்ள உங்களோட பாடத்தொகுப்பில் போட்டுக்கிட்டே வருவோம். நீங்கள் அதை ரெகுலராக வந்து வாட்ச் பண்ணிட்டே வாங்க. புரியாத விஷயங்களை கமெண்ட் செக்ஷன்லையும் கேட்கலாம். இன்னும் எளிமைப்படுத்தி நடத்தணும்னாலும் அதை கேட்கலாம். அடுத்ததாக தினசரி நடப்பு நிகழ்வுகளை வந்து ரெகுலராக அன்றாடம் நடக்கக்கூடிய விஷயங்களை எதையுமே மிஸ் பண்ணாத அளவுக்கு நம்ம அந்த பகுதியில் பார்த்துக்கிட்டே வர போகிறோம். அது போக கணித பகுதியில் இதுக்கு முன்னாடி நடந்த தேர்வுகளில் கேட்கப்பட்ட வினாக்களை ஒரு எளிய முறையாக எப்படி பண்ணுறது அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். அடுத்தது ரொம்ப முக்கியமான பகுதி, இது வரைக்கும் அடிக்கடி திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருக்கக்கூடிய குடிமியல் பகுதி, புவியியல் பகுதி, பொது அறிவியல் பகுதி, இந்த மாதிரி பகுதிகளில் இருக்கக்கூடிய முக்கியமாக இருக்கக்கூடிய வினாக்களை வந்து எடுத்து அதை ஒரு விரிவான பார்வையாக ஒரு தொகுப்பாக நம்ம வீடியோ போட இருக்கோம். அதையும் நீங்கள் ரெகுலராக அப்டேட்டில் வச்சுக்கிட்டே வாங்க. இதுதான் நம்மளோட இந்த 45 நாட்களுடைய ஸ்டடி பிளான். சரி, இந்த 30 பாடங்கள் எந்த பகுதியிலேருந்து நம்ம படிக்க போகிறோம் அப்படின்னா, பொது தமிழ், அடுத்ததாக கணித பகுதி, பொது அறிவியல், இந்த மூணையுமே கலந்து தான் நம்ம படிக்க போகிறோம். இந்த 45 நாளில் இந்த மூணையும் கிட்டத்தட்ட ஒரு 30% ரொம்ப தெளிவாக படிக்கணுன்ற ஐடியாவில் தான் வெறும் 30 பாடங்கள் மட்டும் கொடுத்துருக்கு. ஏன்னா கணக்கும் பார்க்க வேண்டியிருக்கு, பொது அறிவியல் பகுதியை நம்ம அதில் பார்க்குறதுனால அந்த மாதிரி கொடுத்துருக்கு. ஆறாவது புத்தகத்திலேருந்து நம்ம வந்து பொது தமிழை வந்து படிக்க ஆரம்பிக்க போகிறோம். ஆறாவது புத்தகத்துலேருந்து நாளையிலேருந்து வீடியோ வந்து உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். Telegram லிங்க்லேயும் வந்து முக்கியமான பகுதியில் இருந்துச்சுன்னா பிடிஎஃபாக போடுவோம். Telegram லிங்க்லேயும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அதை நீங்கள் கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக நம்ம இந்த டெஸ்ட் பேஜ் என்று சொல்லக்கூடியது வந்து இன்னும் ஒரு 2 மாதம் கழித்து அதை ஆரம்பிச்சுக்கலாம்ன்ற ஐடியாவில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு அந்த ஓரளவு படிக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு மாதமோ அல்லது 2 மாதமோ ஆனதுக்கப்புறம் அதை பண்ணோம்னா அந்த டெஸ்ட்டு வந்து ஒரு கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் தான் அதை இப்போ பண்ணலை. இப்போ ரொம்ப தெளிவாக வந்து பாடங்களை வந்து எளிய முறையில் எப்படி படிக்கிறன்ற வீடியோ மட்டும்தான் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ண போகிறோம். நீங்களும் கஷ்டப்பட்டு படிங்க, சஜஸ்ட் பண்ணணும், நீங்களும் கடினமாக உழைக்கணும். வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.